இரண்டாவது, சட்டப்படி அந்த குடும்பத்திற்கு வழங்க வேண்டிய இழப்பீடு. அவங்க வேணான்னு சொல்றாங்க, அது வேற விஷயம். ஆனால் P O A Act, Prevention of Atrocities Act, திருத்தம் செய்யப்பட்ட சட்டம், அது என்ன சொல்லுகிறது? தமிழ்நாட்டில் மட்டும் அது நடைமுறையில் இல்லை. அவங்களுக்கு உடனடியாக புதிய வீடு அவங்களுக்கு வழங்கணும். நிலம் ரெண்டு ஏக்கர்ல இருந்து ஐந்து ஏக்கர் வரையிலும் உழவுக்கு நிலம் கொடுக்கணும். அரசு வேலை வாய்ப்பு தரணும். பனிரெண்டரை லட்சம் ரூபாய் உடனடியாக அவங்களுக்கு இழப்பீடாக தரணும். அவங்க பாதுகாப்புக்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். இதெல்லாம் அந்த சட்டம் சொல்லுது. ஆனால் உச்ச நீதிமன்றம் இருக்கு. இப்ப சாதி பிரச்சனைகளை தூண்டக்கூடிய, மத பிரச்சனைகளை தூண்டக்கூடிய சக்திகளை கண்காணிப்பதற்கென்று, அவர்களின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கென்று ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று திருமாவளவன் சொல்லுவது மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றமே சொல்லுகிறது. காப் பஞ்சாயத்து அந்த நடவடிக்கைகளை கண்காணித்து அவர்களை அதுபோல தீர்மானங்கள் நிறைவேற்றினால் அதை தடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதை தடுக்கணும், தடுப்பு நடவடிக்கை. அதன் பிறகு கொலை நடக்காமல் தடுப்பதோடு மட்டுமில்லாமல் அதை ஊக்கப்படுத்தக்கூடிய சக்திகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு தென் மாவட்டங்களில் இது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியான படுகொலைகள் சாதி அடிப்படையில் அடுத்தடுத்து நிகழ்கின்றன. இதற்கு ஒரு குறிப்பிட்ட கட்சி பொறுப்பு, ஒரு குறிப்பிட்ட ஆட்சி பொறுப்பு என்று பத்தாம்பது விலை சொல்லிவிட்டு போக நாங்கள் விரும்பவில்லை. அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது, ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் பொறுப்பு இருக்கிறது, நீதித்துறையினருக்கும் பொறுப்பு இருக்கிறது, காவல்துறையினருக்கும் பொறுப்பு இருக்கிறது, ஜனநாயக சக்திகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது. காலம் காலமாக நீடிக்கிற இந்த சாதிய மனோநிலையை தகர்த்தெறிய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதற்கு என்ன தீர்வு? ஜனநாயகத்தை பரப்ப வேண்டும். Supreme Court directions based on Sakthi Vasugini versus Union Government of India case, அதன் அடிப்படையில் அவங்க தந்திருக்கிற வழிகாட்டும் நெறிமுறைகளை அல்லது தீர்ப்பை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். மூன்றாவது, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கிறது என்கிற நிலையிலே ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும்.
தேசிய அளவில் சட்டம் வேண்டும். அதற்காக தொடர்ந்து இந்திய ஒன்றிய அரசாங்கத்திடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அழுத்தம் கொடுக்கிறோம், மக்களவையில் பேசுகிறோம். நேற்றைக்கு கூட அமித்ஷா அவர்களை எப்படியாவது நேரிலே சந்தித்து இந்த பிரச்சனை குறித்து பேசுவதற்கு பேசிவிட வேண்டும் கடுமையாக முயற்சித்தோம். ஆனால் அவர் அவருடைய சேம்பருக்கே வரல, லோக்சபாவுக்கும் வரல, ராஜ்யசபாவில் இருக்கிறாரு. நாங்க அங்கே இருந்த மாதிரியும் தெரியல. ரொம்ப நேரம் மணிக்கணக்கில் நானும் ரவிக்குமாரும் போய் அங்கே காத்திருந்து காத்திருந்து பார்த்து விட்டு அவருடைய பர்சனல் செக்ரட்டரி கிட்ட இந்த மனுவை அவர்கிட்ட நீங்கள் ஒப்படைக்கணும்னு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். இந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கிறோம்னா, இந்திய ஒன்றிய அரசாங்கம் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்று அந்த உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிற வழிகாட்டுதல்களை எல்லாம் குறிப்பிட்டு ஒரு விரிவான கடிதத்தை, கோரிக்கை மனுவை தேசிய பார்வையோடு வழங்கியிருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் வேணும்னு நம்ம சொல்லலை, தென்னிந்திய தென் மாவட்டங்களுக்கு மட்டும் வேணும்னு சொல்லல, இந்திய அளவில் எங்கேயும் ஆணவ கொலைகள் நடக்கக்கூடாது, ஹானர் கில்லிங் நடக்கக்கூடாது, அது சட்டம் வேணும். ஆனால் அதற்கு முன்னதாக தமிழ்நாடு அரசால் ரெண்டு அரசாங்கத்துக்கும் அதுக்கு பவர் இருக்கு. அவனும் சட்டம் இயற்ற முடியும், இவங்களும் சட்டம் இயற்ற முடியும். சில விஷயங்கள்ல தமிழ்நாடு அரசு மட்டும்தான் செய்ய முடியும், சில விஷயங்கள்ல ஒன்றிய அரசு மட்டும்தான் செய்ய முடியும், சில விஷயங்கள்ல ரெண்டு பேருக்கும் அதிகாரம் இருக்கு. அவங்க செஞ்சா அந்த சட்டத்தை இவங்க ஃபாலோ ஃபாலோ பண்ணலாம், இல்லை இவங்களே ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அதை நடைமுறைப்படுத்தலாம். அதுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் தந்துருவார். இப்ப தேசிய அளவிலான சட்டம் அனைத்து மாநில அரசுகளின் ஒப்புதலோடு நிறைவேற்றப்படுவதற்கான கால தாமதம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிற சூழலில் தமிழ்நாடு அரசு ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை. நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து. வீர வணக்கம், வீர வணக்கம். கவின் செல்வ கணேஷுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.